டாஸ்மார்க்கு சம்பந்தமான ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே இருந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
இன்கம் டேக்ஸ் ரைடு வருதுன்னா ஏதோ எப்பா senthil balaji இது பண்ணோம் நாளைக்கே கிளம்புங்கப்பாலாம் கிளம்ப மாட்டாங்க, முடியவே முடியாது.
ம். ம்.
நம்ம போலீஸ் எஃப்ஐஆர் போடுற மாதிரி அமலாக்கத்துறை ECIRன்னு போடுவாங்க.
ம்.
அதில் இருக்கிற தகவல் வெளியில் தெரியாது.
ம்.
நாங்கள் வந்து டாஸ்மார்க்கில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல தவறுகள் நடக்கிறது, சில தவறுகள் நடக்கிறது, அதற்கு நாங்களே நடவடிக்கை எடுத்து விட்டோம்.
ம்.
அதில் வழக்குகளும் சில பேர் மேலே.
senthil balaji வந்து சொல்றாரு. ED raid பெரிதும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. என்ன நடக்குது இந்த ED raid எங்கேருந்து ஆரம்பிக்குது ஃபர்ஸ்ட்?
டாஸ்மார்க்கு சம்பந்தமான ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதுன்றது டாஸ்மாக்கு அந்த சரக்கு வாங்குகிற அந்த குடிமகன்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க சில சமயம் கொடுத்துட்டு போயிடுவாங்க, சில இடங்களில் தகராறு இதெல்லாம் அந்த ஊழியர்களே புகார் கொடுக்குற அளவுக்கு மாறிச்சு.
ம். ம். ம்.
எங்களை 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்க சொல்லி ஒரு டீம் மிரட்டுது.
ம்.
நாங்கள் வந்து வாங்கினா அவங்க பாட்டில் வாங்குறவங்க சண்டை போடுறாங்க.
ம்.
அப்போ வாங்கலைன்னா இங்கே ஒரு டீம் எங்களை மிரட்டு, அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை ஒரு டீம் மிரட்டி 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கின்றதுன்னு புகாராகவே போச்சு.
ம். கரூர் கேங்.
அந்த தொழிற்சங்க தலைவர், சிஐடி தொழிற்சங்க தலைவர் கூட திருச்செல்வன் அவங்களாம் கூட இது புகாராக சொன்னாங்க, போராட்டம் நடத்தினாங்க, பல இது நடந்தது.
ம்.
அது வெளிப்படையாக தெரிந்த விஷயம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ED raid பல எஃப்ஐஆரு இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபரில் ஒருத்தரை டிரான்ஸ்ஃபர் போடுறதுக்கு பணம் வாங்குறது, போஸ்டிங் போடுறதுக்கு பணம் லஞ்சம் வாங்க, உயர் அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்றதெல்லாம் டாஸ்மார்க்கில் அதில் அது புகார்.
ம். ம். டாஸ்மாக்ல. ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பாட்லிங் கம்பெனி, அப்புறம் குறிப்பிட்ட கம்பெனிகளுக்கு மட்டுமே சலுகைகள் கொடுப்பது, அப்புறம் ஒரு பொதுமக்கள் கன்சியூம் பண்ணுற சரக்கு கொடுக்கறதில்ல, இவங்க இஷ்டத்துக்கு தான் கொடுப்போம், அதை தான் வாங்கணுன்ற மாதிரி.
ம். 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 ம்.
இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே புகாராக மாறி இருந்தது. இதை ஒட்டி கிட்டத்தட்ட 46 எஃப்ஐஆர் எப்படின்னா டிவிஎஸ்சி அந்த இவங்க இருக்காங்கள்ல லஞ்ச ஒழிப்புத்துறை, அவங்க பதிவு பண்ணது.
ம். ஆமா.
டிவிஎஸ்சிக்கும் சாதாரண லாண்ட் ஆர்டர் போலீஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்கள் ஒரு அரசு ஊழியராக இருக்கீங்க, லஞ்சம் வாங்குறீங்க, இல்லை ஏதாவது முறைகேடு பண்ணுறீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை உங்கள் மேலே வந்து ஒரு ரெய்டோ மற்றது நடத்தி 13B PCR ஆக்டுன்னு வாங்க, பிசி ஆக்டுன்னு வாங்க, அதாவது prevention of corruption act, லஞ்ச ஊழலுக்கு எதிரான அந்த குற்றப்பிரிவு.
ம். ம். Corruption act.
அந்த அந்த பிரிவு கீழே இப்போ senthil balaji அந்த பிரிவு கீழே தான் வழக்கு பதிவு பண்ணி அந்த ஜாப் ராக்கெட் மேட்டரில் senthil balaji பார்த்தீங்கன்னா முதல்ல ஜாப்பு தரேன்னு சொல்லிட்டு பணம் வாங்கினதாகவும், அதுக்கப்புறம் அவர் பணம் தரல ஏமாற்றிட்டாருன்னு புகார், அது வழக்காக மத்திய குற்றப்பிரிவு, சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீஸில் பதிவாச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் senthil balaji என்ன பண்ணார், இது 2015 சொல்கிறேன், நான் வந்து வாங்கின பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன், எங்களுக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் வந்துச்சு, அதனால் வழக்கை குவாஷ் பண்ணணும்னா உயர்நீதிமன்றம் வழக்கை குவாஷ் பண்ணுது.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் இந்த வழக்கு இருக்கும் பொழுது பொதுவாக அமலாக்கத்துறை வந்து நேரடியாக வர முடியாது. இப்போ ஐடி மாதிரியோ சிபிஐ மாதிரியோ நேராக வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது.
ம். எடுக்க முடியாது.
ஒரு குற்ற வழக்கு இருக்கணும். அந்த வழக்கை பேஸ் பண்ணி அந்த வழக்கில் வந்து ஒரு பணம் ஜென்ரேட் ஆகிருக்கணும், ஊழல் முறைகேடு இருக்குன்னா அதை பேஸ் பண்ணி அமலாக்கத்துறை வரும்.
ம். ம்.
இதை வந்து ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் அப்படின்னுவாங்க. மூல வழக்கு, ஒரு வழக்கு இருக்கணும்.
ம். ம். ம்.
அந்த வழக்கை பேஸ் பண்ணி தான் அமலாக்கத்துறை அந்த பிஎம்எல் ஆக்டுன்றாங்கல்ல, சட்டவிரோத பண தடுப்பு சட்டம், அதில் வந்து வரும்.
ம். ம். Money laundering act.
ஆமாம், அப்போ மணி லாண்ட்ரி ஆக்டில் வரும்.
Okay.
அப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா senthil balaji இதில் ஜாப் ராக்கெட்டில் பணம் வந்து சட்டவிரோதமாக ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வருது.
ம்.
இவர் கோர்ட்டில் போய் அந்த வழக்கையே குவாஷ் பண்ண வைக்கிறார் senthil balaji.
யார்? senthil balaji.
அப்போ குவாஷ் ஆகுது.
ஓகே. ம்.
உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு தள்ளுபடி, செட்டில் பண்ணிட்டீங்கல்ல, ரைட்டு விடுங்க அப்படின்னு முடிச்சு வச்சிடுறாங்க.
ம். ம்.
முடிச்சு வச்சோன்னா இன்னொரு மனு போடுறாரு.
ம்.
வழக்கு முடிஞ்சிடுச்சு, வழக்கே இல்லை.
ம்.
இப்போ வழக்கே இல்லைன்னா இவங்க எதுக்கு வர்றாங்க அமலாக்கத்துறைன்னொன்னே அமலாக்கத்துறையும் வரக்கூடாது, இது முடிஞ்சிடுச்சு அப்படின்னு.
ம்.
இது மாதிரி பல உதாரணங்கள் இருக்குது.
ம்.
இப்போ சமீபத்தில் கூட போன வருஷங்கள் கூட ஒரு 2-3 கேஸில் அந்த மாதிரி மூல வழக்கை குவாஷ் பண்ணோன்னா அவங்க வேறு வழி இல்லாமல் அமலாக்கத்துறை வர முடியல.
ம்.
அதற்கு பிறகு இந்த வழக்கை ஒருத்தர் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நான் வந்து இது படித்தவன், எனக்கு மெரிட்டில் கிடைக்க வேண்டியதை இவங்க கெடுத்து விட்டாங்க அப்படின்றப்போ அந்த வழக்கு மீண்டும் கையில் எடுக்கும் பொழுது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை எப்படி குவாஷ் பண்ணீங்க, என்ன கிரவுண்டில் இதை குவாஷ் பண்ணீங்க, நீங்கள் சாதாரண ஒரு 2 பேர் ஒரு நிறுவனங்களுக்குள்ளே கொடுக்கல் வாங்கல் இருக்குது, அதில் செட்டில்மெண்ட் ஆகிடுச்சு வெளியில், அமிக்கபிள் செட்டில்மெண்ட் வெளியில் ஆகிடுச்சுன்னா வழக்கை தள்ளுபடி பண்ணலாம், 2 தரப்பும் கேட்டுக்கிட்டால் பண்ணிடலாம்.
ம். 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 ஆமா.
ஆனால் இது அரசு வேலை சம்மந்தப்பட்டது, அரசு அதிகாரிகள் எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அமைச்சர் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா இதை வந்து பிசி ஆக்டு கீழே, Prevention of corruption act கீழே 13Bன்னு சொல்லுவாங்க, அதன் கீழே வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு புதுசாக ஒரு ஆர்டர் போடுறாங்க.
ம். ம். corruption. ம்.
ஆர்டர் போட்டோன்னா அமலாக்கத்துறை மீளா நாங்களும் இணைஞ்சிக்கலாமா? ஆமாம், அதான் இருக்கே மூல வழக்கு, நீங்களும் ஜாயின் பண்ணீங்கன்றாங்க.
ம்.
அதுக்கு பிறகு தான் அவங்க சம்மன் கொடுக்குறாங்க. அந்த சம்மனில் ஏற்பட்ட கலவரம் அதை பற்றி இவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, பிஎம்எல் ஆக்டில் இது பண்ணுறாங்க, பல இது கொண்டு வராங்க.
ம்.
அவர் ஒரு 1.5 வருஷத்தை உள்ளே இருக்கார். சேம் இதே தான் மதுபான ஊழல் டெல்லியில்.
ம்.
மதுபான ஊழலில் பணம் அரசு கொள்கையை மாற்றி தனியார் கம்பெனிகளுக்கு மதுபானை சப்ளை அவங்களே வந்து விற்றுக்கலாம் அப்படின்னு கொள்கையை திருத்துற மூலிமா கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய பணம் கிட்டத்தட்ட 400 கோடி லாஸ்.
ம்.
அதன் மூலியமாக இவர்கள் அடைந்த ஆதாயம் கிட்டத்தட்ட ஒரு 140 கோடி ரூபா. அந்த பணத்தை வந்து கோவா எலெக்ஷன் செலவு பண்ணாங்க. இதில் வந்து யார் முன்னோடி? மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், அப்புறம் அந்த கேசிஆர் பொண்ணு சங்கீதா, இவங்கெல்லாம் தொடர்பு இருக்குது. ஏன்னா அவங்க மூலியமாக தான் இங்கே சப்ளை ஆச்சு.
ம்.
தெலுங்கானாவில் இருக்கிற ஒரு மது ஆலை, ஒரு எம்பிக்கு சொந்தமான மது ஆலை, இதெல்லாம் பண்ணோன்னா அவங்கள எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட்டில் இந்த விஷயம் எல்லாமே சிஎம்க்கு தெரியும், அவர் வீட்டில் உட்காந்து அந்த கூட்டமே நடந்தது அப்படின்றப்போ அவருக்கும் இதில் சம்மந்தம் இருக்குன்னா அவரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க பிஎம்எல் ஆக்டில்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஜாமீன் வாங்கிட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சேம் இதே மாதிரி தான் இதில் ஜாப் ராக்கெட்டில் செந்தில் பாலாஜி. இப்போ நான் இந்த மேட்ருக்கு வரேன். இது மாதிரி பல வழக்குகள் பிசி ஆக்டில் இருக்குது. அவங்க ப்ரெஸ் நோட்டில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி மூல வழக்குகள் பிசி ஆக்டில் இருக்குது. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து பிஎம்எல் ஆக்டு கீழே இந்த ரைடை நடத்தணும். இந்த ரைடில் நாங்கள் பல விவகாரங்கள் எங்களுக்கு தெரிய வந்தது. என்ன சொல்கிறாங்க? ED Chennai conducted searches operations at various premises across many districts of Tamil Nadu on 6/3/25 under the provisions of Prevention of Money Laundering Act 2002 for various offences related up to Tamil Nadu State Marketing Corporation டாஸ்மார்க்ன்றாங்க. இது ஏன் நாங்கள் வர்றோம் அப்படின்னா, ED initiated an investigation based on multiple FIRs registered under various sections of the Prevention of Corruption Act 1988 related to several issues in TASMAC. These FIRs fall into the following categories வரிசையாக சொல்கிறாங்க. அப்போ ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் பல எஃப்ஐஆர்கள் இருந்த அடிப்படையில் நாங்கள் இந்த ரெய்டை நடத்தினோம் அப்படின்னு. அப்போ நாங்கள் அது எங்களுக்கு உரிமை இருக்குது, இந்த இதில் வரலாம் சட்டப்படி அப்படின்னு நாங்கள் வந்தோன்றாங்க. நேற்று அமைச்சர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து டாஸ்மார்க்கில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல தவறுகள் நடக்கிறது, சில தவறுகள் நடக்கிறது, அதற்கு நாங்களே நடவடிக்கை எடுத்து விட்டோம். அதில் வழக்குகளும் சில போடப்பட்டிருக்கு.
senthil balaji வந்து சொல்றாரு
நாங்கள் தான் எடுத்துட்டோமே நடவடிக்கை. அதற்கு பிறகும் நீங்கள் வந்துட்டு எப்படி ரைடு வரலாம், இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. இதை வந்து எளிமைப்படுத்துறாரு. ஆனால் மேட்ரு அது இல்லை. ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் இத்தனை வழக்குகள், ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டுன்றது இவங்க எடுக்க முடியாது. அது லஞ்ச ஒழிப்புத்துறையில் யாராவது புகாராக கொடுக்கப்பட்டு அந்த புகாரில் முகாந்திரம் இருக்கிறான்னு பார்த்து அதுக்கப்புறம் அவங்க ரைடு போய் அவங்க ஒரு வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அந்த வழக்குடைய எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் இவங்க உள்ளே வர்றாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ இவங்க என்ன வகைப்படுத்துகிறாங்க, இதில் நாங்கள் ரெய்டு பண்ணதில் இந்த பாட்லிங் கம்பெனி இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ண இதில் வந்து ஒரு 1000 கோடி ரூபா ஜென்ரேட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ஒதுக்கியிருக்காங்க. அதாவது ஆலையிலேருந்து அந்த அதுக்கு போகிறது, அப்புறம் சில்லறை கடைகளுக்கு போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதுக்கு இவங்க ஒதுக்கின டெண்டரில் ஏகப்பட்ட முறைகேடு இருக்குது.
மதுபான இதுக்கு வர்றது,
டெண்டருடைய ஃபார்முலா ஃபாலோ பண்ணல, அப்படி பண்ணாலும் அது முறைகேடு தான். ஒரே ஒரு பிட்டருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அப்புறம் டெண்டரில் அந்த கேஒய்சின்னு வாங்கல்ல, உங்களுடைய அடிப்படை ஆவணங்கள், இது அது பேனு மற்ற Aadhaar, அது இந்த இதெல்லாம் வந்து எதுவுமே எடுத்தவங்களுக்கு பார் லைசன்ஸில் எதுவுமே ஃபாலோ பண்ணல.
Driving or voter ID. ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வரியா வா, அந்த இவருக்கு 10 போடு, அவருக்கு 4 போடு அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள். அப்புறம் பாட்லிங் கம்பெனியும் அந்த மதுபான ஆலைகளும் அவங்க 2 பேரும் தானே ஜாயிண்ட் அடிச்சிக்க முடியும்.
ம்.
அப்போ பழைய பாட்டிலில் ரீசைக்கிள் பண்ணி பண்ணுறது, அதில் மூலியமாக பணம் திரட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் மிடாஸு போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது சப்ளை.
ம்.
அப்போ இவங்களது இந்த அக்காடு, எஸ்என்ஜே, அப்புறம் இன்னொரு 4-5 கம்பெனிகள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சப்ளை இருக்கும்.
ம்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் சப்ளை எப்படி இதாச்சு? அதுக்கப்புறம் அதிகமாக விற்கிற சரக்கை விட இவங்க திணிக்கிற சரக்கு அது குடிமகனுக்கு தான் தெரியும்.
ம்.
நம்ம கேட்டு போகிறது ஒன்று அங்கே இருக்குது, இதான் இருக்குது, வாங்கினா வாங்கிக்கோன்னு.
ம்.
அவன் தான் குடிக்கிற மூட்டில் தானே போகிறான், சரி கொடுத்து தொலை அப்படின்னு, இல்லை இல்லை எக்ஸ்ட்ரா 20 ரூபா அப்படின்றது.
ம்.
அப்புறம் இந்த நீங்கள் ஒருத்தர் சொன்னார் இன்றைக்கி, டெல்லியிலையோ மற்ற மாநிலங்கள்லையோ நீங்கள் பில்லு கேரளாவில் ஒரு பில்லு இல்லாமல் நீங்கள் ஒரு சரக்கை வாங்கிட முடியாது.
ம். ம்.
இங்கே பில்லு போடுவாங்க, அங்கே சரக்கு இருக்கும், அந்த மாதிரி செட்டப் இருக்குது.
ம்.
கேரளாவில் ஒரு கிராமத்தில் போய் நான் வாங்கினேன்.
ம்.
அந்த கிராமத்தில் கூட, அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியில் கூட பக்காவாக பில்லு போட்டு கொடுத்தது அது வாங்குகிறோம். அப்போ இது வந்து இங்கே வந்து அதுக்கான ஒரு ஏற்பாடுகளே இல்லை.
ம்.
எவ்வளோ சரக்கு வருது ஆலையிலேருந்து, அது எவ்வளோ தயாரிக்கப்படுது, எவ்வளோ சப்ளை ஆகுது, இங்கே சப்ளை ஆனதில் எவ்வளோ விற்பனை ஆனது, எவ்வளோ வந்து இப்போ இது எக்ஸ்பயர் ஆகிருக்கும், இல்லை வேறு ஏதாவது இதாகிருக்கும்.
ம்.
அப்போது ஆலைகளில் தயாரிக்கிறதும் இங்கே சப்ளையும் கரெக்டாக இருக்கா, பார்கள் எவ்வளோ இருக்குது, லைசன்ஸ்டு பார் எவ்வளோ, நீங்களாக தனியாக எனக்கு என்னென்னு பண்ண பார்கள் எவ்வளோ. அப்போ இந்த பார்கள் வந்து லைசன்ஸ்டுனா எப்படி குறிப்பிட்டு கரெக்டாக லைசன்ஸு இந்த ஃபாலோ பண்ணப்பட்டதா, இப்போ லைசன்ஸ் இல்லாமல் தனியாக எனக்கு என்னென்னு பார் இருந்தால் அங்கே வந்து டாஸ்மார்க்லேருந்து தான் சரக்கு போதா, டாஸ்மார்க் சரக்கு இல்லாமல் ஆலைகள்லேருந்து டைரெக்டாக சரக்கு போதா, இதெல்லாம் வந்து ED குற்றச்சாட்டு.
ம். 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 ம்.
அப்போ இந்த விவகாரம் சம்மந்தமாக ஆயிரக்கணக்கான ஃபைல்ஸ்களை எடுத்துகிட்டு போனதாக தகவல்.
ம்.
அப்போது இது ஃபஸ்ட்டு ECIRன்னு வாங்க. நீங்கள் நம்ம போலீஸ் FIR போடுற மாதிரி அமலாக்கத்துறை ECIRன்னு போடுவாங்க.
ம்.
அதில் இருக்கிற தகவல் வெளியில் தெரியாது.
ம். எஃப்ஐஆர் மாரியே.
சார்ஜ் ஷீட்டு எல்லாம் ஃபைல் பண்ணி இப்போ FIR நீங்கள் வாங்கிடலாம், இல்லை அந்த நம்பர் இருந்தால் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அதில் என்னன்னு வந்துடும்.
ம். ம்.
ஆனால் ECIR அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பார்க்க முடியாது. அதான் இப்போ பிரச்சனையே. இப்போ இதில் கூட ECIR என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியாது.
ம்.
ஆனால் அவங்க கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸில் இவ்வளோ விஷயங்கள்னு இப்போ நான் பேசுனதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இன்னும் கூடுதலாகவே சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த கம்பெனி பேர்கள்லாம் போட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட் ஸ்டெப்.
ம்.
செகண்ட் ஸ்டெப் என்ன, டாஸ்மார்க்குடைய கொள்கைகளை தீர்மானிக்கிற, டாஸ்மாக்கு சரக்கு இது மற்ற விஷயங்களை தீர்மானிக்கிற செயலர்கள், IAS அதிகாரிகள், அப்புறம் அது கீழே இருக்கிற அதிகாரிகள், துறை அதிகாரிகள், துறை செயலர்கள், இந்த மாதிரி பலரையும் சம்மன் கொடுத்து கூப்பிடுவாங்க.
ம்.
இது இல்லாமல் இந்த பார் லைசன்ஸ் உரிமையாளர்கள் அவங்க இவங்க யார் யார் இந்த இப்போ பிட்டர் இருக்காங்க, ஒரே ஒரு பிட்டர் வந்திருக்காரு, அவருக்கு மட்டுமே ஒதுக்கியிருக்காங்க.
டெண்டர் விடும்போது இது எடுக்கணும்.
டெண்டருடைய அர்த்தமே என்ன?
நெறைய பேர் வரணும். நெறைய பேர் கலந்துக்கணும்.
டெண்டர்லேயே முன்ன என்ன அயோக்கியத்தனம் நடக்கும்? டெண்டர் கால்ஃபார் வெளியவே தெரியாது.
ம்.
அதுக்கு தான் டெண்டர் இதை வந்து பத்திரிகையில் விளம்பரப்படுத்தணும்னுவாங்க.
ம்.
அதை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டெண்டரை வந்து பத்திரிகையில் வந்தாலும் ஆளை வச்சு அடிப்பாங்க, இவங்க போக முடியாது.
ம்.
இவங்களே ஒரு 5 பேர் பிட்டர் போடுவாங்க. போட்டுட்டு அந்த தேவனி தொகையை கட்டிட்டு இவங்களே அந்த ரேட்டுக்கு மேலே கேட்க மாட்டாங்க, போட மாட்டாங்க. அப்போ டெண்டரே சில சமயம் கால் இது கேன்சல் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ஒரு ஸ்கிராப் இருக்குது, ஒரு 500 கிலோ இருக்குது, ஒரு 5 டன்னு இருக்குது வச்சுக்கிங்க. 5 டன்னுக்கு ஒரு ஆதார விலையாக இவங்க வந்து ஒரு டன்னுக்கு 10,000 ரூபா, 5 டன்னுக்கு 50,000 ரூபானா விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி டெண்டர் போடுறாங்கன்னா, நீங்கள் அதை எடுத்தால் 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் லாபம் பார்க்கலான்னா, இப்போ நான் வந்து வெளியில் இருக்கிறேன்னா நான் வந்து கோட் பண்ணால் ஒரு 80,000 ரூபா கோட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு கிடச்சிரும் டெண்டர்.
ம். ம்.
ஆனால் என்னை வழியிலேயே அடிச்சு தோத்துறது, எனக்கு தெரியாமல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது. நீங்கள் ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிறது, நீங்கள் 20,000 போடுவீங்க, அவர் 30,000 போடுவார், 35,000 போடுவார், ஒரு 40,000 போடுவார். அவன் என்ன பண்ணுவான், ஏன் அதிகபட்சமே 40,000, நம்ம வச்ச லிமிட்டே 50,000 அப்படின்னா டெண்டர் கேன்சல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் இருக்குது.
குடுக்குற டெண்டர விட அதிகமான காஸ்ட்டுக்கு நம்ம பண்ணணும்.
அவங்க எதிர்பார்க்குற இது இருக்குங்களா. அதே மாதிரி பில்டிங் கட்டுறோம், அந்த ஒரு அதுக்கான திட்ட மதிப்பீடு இருக்குது, நாங்கள் இத்தனை கோடியில் கட்டி தருவோம்னு. ஒருத்தர் அதோட கம்மியாக, அதில் அந்த இடத்துல கம்மியாக யார் கோட் பண்ணுறாங்களோ அதான் கம்மியாக கோட் பண்ணலாம்.
எந்த இடத்துல கம்மியா பண்ணணுமோ, அந்த இடத்துல கம்மியா எடுக்கணும்.
ஆமாம்.
அந்த இடத்துல அதிகமா எடுக்கணுமோ.
அப்போ இதெல்லாம் வந்து போட்டியில் தான் அவங்களுக்கு கம்மியாகவும் அந்த கம்பெனி தரமாகவும் இருக்கணும். இப்போ government public works department tender யாரும் போய் போட்டுற முடியாது.
ம். ம்.
உங்களுக்கு தகுதி இருக்கும், அந்த டெண்டருக்குன்னு நீங்கள் வந்து ஒரு லைசன்ஸ் வாங்கியிருப்பீங்க.
கிரைட்டீரியா இருக்கும் அதுக்குன்னு.
ஆமாம். நீங்கள் வந்து குறைந்தது இப்போ பெரிய இதுனா 100 கோடி ரூபா ஒர்க்கு நீங்கள் பண்ணியிருப்பீங்க 4-5.
5 வருஷம், 10 வருஷம் பண்ணியிருக்கணும். ம்.
அப்போ நீங்கள் அந்த லிஸ்ட்டில் வருவீங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிற ஒரு 5 கம்பெனிகள் மோதும். இப்போ சின்ன சின்ன டெண்டர்னால் 3 கோடி ரூபா ஒர்க் எடுத்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த மாதிரி லைசன்ஸ் ஹோல்டர் தான் அங்கே போய் டெண்டர் கேட்க முடியும், அந்த இதிலே கலந்துக்க முடியும்.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க. இன்னொன்று, இந்த இணையதளத்தில் மூலிமா ஓப்பன் டெண்டர், நீங்கள் எவ்வளோ போட்டிருக்கீங்க, என்ன கோட் பண்ணிருக்கீங்க எல்லாமே தெரிஞ்சிடும்.
ம்.
முடிஞ்ச உடனே இவர் இவ்வளோ பண்ணியிருந்தார், அவ்வளோ அவ்வளோ பண்ணியிருந்தார், இவருக்கு டெண்டர் இதுன்னு. இப்போ இது எதுவுமே இல்லாமல், பிட்டர் இல்லாமல் டைரெக்டாக ஒருத்தர் வந்தார், ராமசாமின்னு வந்தார், ராமசாமி கொடுத்தாச்சு.
ம்.
அப்போ என்ன, ஒரு ஆளுக்கே வந்து ஒரு ஆளுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அப்போது அந்த இதுக்கு வந்து யாருமே போட்டி இல்லையா, இல்லை யாருமே அதை விரும்பலையா அப்படின்ற கேள்வி வருதுல்ல.
ம்.
அப்போ இந்த அளவுக்கு எனக்கு என்னென்னு பண்ண விஷயங்கள். அப்போ இது எல்லாமே விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இதுக்கு பின்னணி யார் இருக்கா? இப்போ 1000 கோடி ஜென்ரேட் ஆயிருக்குன்றாங்க. இவர் கிருஷ்ணசாமி பையன் ஷியாம் கிருஷ்ணசாமி, அவர் 40,000 கோடி வரைக்கும் ஜென்ரேட் ஆகிருக்கும்.
இவரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட 40,000 கோடி இதுன்னு பிரஸ் மீட்லயே சொல்றாரு.
அவரும் 40,000 கோடின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் இப்போ இந்த இதுக்கான வருமானம், வரி வருவாய் இருக்குல்ல, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, இந்த இது மதிப்பு கூட்டு வரி மற்ற விஷயங்களில் வர்றது, அதுக்கான டாஸ்மார்க்கில் வர்ற வருவாயே பெரிய அமௌண்ட்டாக.
ம். ம்.
அப்போ டாஸ்மார்க் விற்பனையில் வந்தது என்னன்னு கேட்டிருக்காரு அந்த இவர் ஷியாம் கிருஷ்ணசாமி கேட்டிருக்காரு.
ம். ஷாம் கிருஷ்ணன் சார்.
அப்போ இதுக்கே இவ்வளோ அமௌண்ட்டுன்னா அப்போ விற்று வந்த பணம் எங்கே போச்சு? மற்ற விஷயங்கள்லாம் விசாரணை நடத்தணும்னா
இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 40,000 கோடி இருக்கு அப்படின்றாரு. ஆல்ரெடி எங்க போயிருக்கு? இப்ப ஆல்ரெடி இடி இப்பதான் ஜெயில முடிச்சு திரு senthil balaji அவர்கள் வந்திருக்காரு. திரும்பவும் இந்த எலெக்ஷன் டயத்துல இது பண்றதுனால இதன் பின்னாடி அரசியல் பின்புலம் ஏதாவது இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அரசியலுக்காக இதை பண்றாங்க அப்படின்றது.
ஏங்க, ED raid வந்தால் இடி உடைய, நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்கள் இதில் தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்கம் டேக்ஸ் ரைடு வருதுன்னா ஏதோ எப்பா senthil balaji இது பண்ணோம் நாளைக்கே கிளம்புங்கப்பாலாம் கிளம்ப மாட்டாங்க, முடியவே முடியாது.
ம். ம். ம்.
செந்தில் பாலாஜிக்கு எதிராக IT raid நடத்தணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு ஆதாரம் வேணும், புகாராக வந்திருக்கணும்.
ம்.
இங்கே சொத்து சேர்த்துருக்காரு, அங்கே சொத்து சேர்த்துருக்காரு, இங்கே இந்த மாதிரி சட்டவிரோதமாக அவருக்கு அமௌண்ட் வருது, இந்த இடத்துல லிக்விட் கேஷாக இவ்வளோ வச்சுருக்காரு, இந்தந்த ஆட்களை பினாமியாக வச்சுருக்காரு, இவர்கள் மூலியமாக இந்த பணம் இப்படி ஜென்ரேட் ஆகுது, இந்த மாதிரி பரவலாக டீட்டெயில்ஸ் எடுப்பாங்க.
ம். ம்.
இந்த டீட்டெயில்ஸ் எடுத்து முடிக்கிறதுக்கு டீம் போடுவாங்க. அந்த டீமுக்கு ஏன் டீட்டெயில்ஸ் எடுக்கிறோம்லாம் தெரியாது.
ம்.
உங்களை தான் குறி வைக்கிறாங்கன்னா இவருடைய டீட்டெயில் கேட்பாங்க.
ம்.
அந்த டீம் இவருடைய டீட்டெயில் எடுக்குதுன்னா அந்த டீமுக்கு உங்களுக்காக தான் இந்த டீட்டெயில் எடுக்கிறோன்னு தெரியாது.
ம்.
ஒரே மேலே இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். செந்தில் பாலாஜிக்கு எதிராக, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவருக்கு எதிராக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா சம்மந்தப்பட்ட 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரும் தனித்தனி டீம் தான் இதாகும். அந்த டீமு இவருக்கு மட்டும்னா இவருக்கு மட்டும் ஏன் ஒர்க் பண்ணுறோன்னு தெரியாது.
ம்.
ஏன்னா இவருடைய டீட்டெயில் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை ஒர்க் பண்ணுவாங்க. இவருக்கு எங்கே சொத்து இருக்குது, பத்திரப்பதிவில் இவர் ஒரு 2 சொத்து வாங்கியிருக்காருன்னா அதை போய் எடுத்து இந்த மாதிரிலாம். அப்போ இவர்கிட்ட இதுக்கு முன்னாடி எவ்வளோ வருமானம் காமிச்சிருக்காரு, அப்போ திடீர்னு வந்து இவர் 5 கோடி ரூபா வாங்குறாருன்னா இவருக்கு எப்படி வருமானம் வருது, இந்த டீட்டெயில், இந்த டீட்டெயில், அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் தான் குறி, உங்கள் அட்ரஸ், இவர் இது, அவர் இது.
ம்.
இப்போ இவருக்கு ஒரு மச்சான் இருக்காங்க, அவரும் சொத்து வாங்கியிருக்காங்க, நம்ம அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு நாள் ஒரு 25 வண்டி, எந்த வண்டியும் ஐடி இது இருக்காது, 25 வண்டி வேணும்னு கேட்பாங்க.
ம்.
நாளைக்கு காலைல ரெடி 25 வண்டி, 25 வண்டி வந்து நிற்கும். 25 டீம் ரெடி பண்ணுவாங்க. அந்த டீம்கிட்ட சீலுகிட்ட கவர் கொடுப்பாங்க, ரெட் சீல் வச்சு ஷாப்பா சீலு, அது நீங்கள் ஓப்பன் பண்ண முடியாது.
ம்.
25 டீமும் காரில் ஏறிக்கும். இவர் டி நகருக்காக இவர் சைடில் அடிக்கணும்னா டி நகர் போகும், டி நகர் மட்டும் அவர் அங்கே போயிடுவார் ஒரு முக்கியமான இடத்துல. இவர் வந்து புளியந்தோப்புனா அங்கே. இந்த மாதிரி காலையில் ஒரு 6:30 மணிக்கெலாம் அவங்கவுங்க எல்லா ஸ்பாட்லேயும் இருப்பாங்க. 7 மணிக்கு சீல் ஓப்பன் பண்ணுவோம். 7 மணிக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணோன்னா இவர் டி நகரில் இந்த தெரு அப்படின்னா அந்த தெருவில் இந்த நம்பர் வீடு நேராக போய் ரைடு.
ம்.
இவர் வீடு புளியந்தோப்புனா அது இப்படி தான் நடக்கும் ரைடு. இதில் கலெக்ட் ஆகிறத வச்சு அந்த ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருப்பாங்கல்ல, இதெல்லாம் வச்சு விசாரணைக்கு சம்மன் கொடுத்து கூப்பிடுவாங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்துட்டு நான்லாம் சம்மந்தமே இல்லை சார், எனக்கு ஒரு சம்மந்தம் இல்லை, அந்த பிடிப்பார் இப்போ இவர் சார் நான் வந்து எனக்கு இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சு, உன் வருமானமே இவ்வளோ தான், நீ 4 கோடி ரூபா வீடு வாங்கியிருக்க, என்ன அடிப்படையில் வாங்கின சொல்லு, நீ இத்தனை கால் இவர் கூட பேசியிருக்க, இத்தனை பணம் அந்த மாதிரி வந்திருக்குது சொல்லுன்னா அவர் வேறு வழி இல்லாமல் சார் ஆமாம் சார் இப்படி தான் போகும்.
ம். ம்.
இப்போ இதை வந்து ED எடுத்து கொண்டு வந்துச்சு. அந்த நேரத்தில் இவர் இவ்வளோ பணம் சட்டவிரோதமாக சம்பாதிச்சு இவ்வளோ பினாமி மூலிமா இந்த மாதிரிலாம் ஜென்ரேட் பண்ணி சொத்துக்களை வாங்கியிருக்காரு அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல அமலாக்கத்துறை உள்ள வரும்.
ம். இல்ல இத ஏன்
இடியுடைய வேலை இதுக்கு ஃபைன் போடுறது இதோட முடிஞ்சிடும். அதுக்கு மேலே தண்டனைலாம் வாங்கி தர முடியாது. இந்த இடத்துல சிபிஐயோ அமலாக்கத்துறையோ இதை பேஸ் பண்ணி உள்ளே வருவாங்க. அப்போ இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்கிற ஒரு விஷயத்தில் திடீர்னு மத்திய அரசு senthil balaji குறி வைக்குதுன்னா நான் கேட்குறேன், senthil balaji இதுக்கு முன்னாடி எந்த கேஸில் மாட்டினார்?
ம்.
job Racket.
Job racket.
எந்த வருஷம்?
2023.
2015.
ஜாப் ராக்கெட் போன அரெஸ்ட் ஆனது.
2015 நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் 2017 இவர் டிடிவி அணிக்கு போகும்பொழுது ஏடிஎம்கேல இவர் மேலே லஞ்ச ஒழிப்புத்துறையில் வழக்கு பதிவு பண்ணி அது மத்திய குற்றப்பிரிவு போலீஸுக்கு இது பண்ணி அவங்க விசாரணை நடத்தி டீட்டெயிலாக எடுக்கிறாங்க 2017.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இவர் அதெல்லாம் வாதாடி இதாடி அப்படியே வராரு.
ம்.
2019 ஸ்டாலின் அவரை உள்ள தள்ளாமல் விட மாட்டேன் அப்படின்னு டீட்டெயிலாக பேசுகிறார்.
ம்.
இவர் தம்பி அசோக் உட்பட எல்லாரையும் பற்றி பேசுகிறாரு.
ம்.
2019க்கு மேலே இவர் டிஎம்கேல ஜாயின் பண்ணுறாரு. உடனடியாக அந்த இடைத்தேர்தலில் அவருக்கு அந்த சீட்டு கொடுக்குறாங்க, மாவட்ட செயலாக்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவர் இப்போ இவங்க சொல்லுவாங்கல்ல பிஜேபியில் இடி அந்த பிஜேபியில் சேர்ந்துட்டா அந்த வாஷிங் மிஷினில் போட்டு அஜித் பவார் புனிதர் ஆகிவிட்டார்.
ம். ம்.
அது மாதிரி இங்கே இவர் புனிதரானார், அவ்வளோதான். இங்கே அங்கே அவங்க எப்படியோ இங்கே இவங்க இப்படி, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த கேஸு இப்படி போன இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
இப்போ இது என்ன, இது வந்து டாஸ்மார்க். இங்கே செந்தில் பாலாஜியே இல்லை, முத்துசாமி தான் இருக்காருன்னா முத்துசாமி மேட்டை வரும். இப்போ முத்துசாமிக்கிட்டே வருவாங்க. அப்போது இவர் குறிவைக்கப்படுகிறாரா? அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் இப்போ மணல் நடந்தது பெரிய அளவில், அவங்களே 4000 சில்லற கோடின்னு ED ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் அது கம்முன்னு இருக்குது. அது கம்முன்னு இருக்கா இல்லை அதுக்கு பின்னாடி கீழே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்களான்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் அதில் விஞ்ஞானபூர்வமாக பல ஆதாரங்களை எடுத்தார்கள்ன்றது வெளிப்படையான விஷயம்.
ம்.
பல அதிகாரிகள் அப்ரூவர் ஆனாலும் விஷயம், ஜிஎஸ்டியில் முறைகேடு நடந்திருக்கணும் விஷயம். அப்போ சேம் இதுலேயும் இந்த விவகாரம் எல்லாம் இன்னும் உடனே போய் ரெய்டு பண்ணுவாங்களா? அவ்வளோ டீட்டெயில் எடுத்துகிட்டு தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து சம்மன் கொடுத்து கூப்பிட்டு அந்த விசாரணையில் பல விஷயங்கள் இப்போ இவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்களா ஆவணங்கள், அதை ஒர்க் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறதுக்கே 5 மாதம் 6 மாதம் ஆகிடும்.
ம். ம்.
ஆயிரக்கணக்கான ஃபைல் சொன்னோம்ல.
ம்.
அப்போ ஒவ்வொன்றுலேருந்து ஒவ்வொன்று போகும்பொழுது இது வந்து அப்படியே நெருக்கடியாக மாறும். இப்போ ஒருத்தர் இருக்கார் அதிகாரி, சார் எனக்கு தெரியாது சார், அவர் சொல்லி தான் செஞ்சேன்னு அப்ரூவராக மாறினார்னா இது எல்லாமே துறை சார்ந்தவர்களை நோக்கி நகரும்.
ம். ம்.
அதனால் இது பழி வாங்குற முயற்சியா இல்லையா அப்படின்னா பழி வாங்குற முயற்சினே வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் ஏன் தலையை கொடுக்குறீங்க? இது நான் கேட்கல, பலரும் கேட்டது தான்.
ம்.
இன்னைக்கு கூட பழகருப்பையா கேட்டிருக்காரு.
ம்.
அவன் வேலை அதுதான். இடி வச்சுருக்கான், சிபிஐ வச்சுருக்கான், வர்றான், உன் மேலே நடவடிக்கை எடுக்கிறான்னா நீ தப்பு பண்ணாமல் எப்படி எடுக்க முடியும்?
ம்.
நான் சொன்னேன்ல, ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இல்லாமல் இடி உள்ளே வர முடியுமா?
ம். ம்.
அப்போ உங்களுடைய லஞ்ச ஒழிப்பு துறையிலேயே இத்தனை வழக்குகள், 46 வழக்குகள், அண்ணாமலை சொல்கிற மாதிரி 46 வழக்குகள் இருக்குது.
ம்.
அதை பேஸ் பண்ணி அவன் ரைடு வரான். புரியுதா?
புரியுது.
அப்போது இது எங்கே பழி வாங்குற நடவடிக்கை? இன்னொன்று, பழி வாங்குற நடவடிக்கை ஏஜென்சிகளை மத்திய அரசு பயன்படுத்தணும்னா எல்லா காலத்துலையும் எல்லாரும் பண்ணியிருக்காங்க.
ம்.
சிபிஐன்னு ஒரு இதை இன்றைக்கி தான் இடி இல்லை, அந்த காலத்தில் சிபிஐ மற்ற இதை பயன்படுத்தினது யார்? காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
எதிர்கட்சிகளுக்கு எதிராக தன் கட்சியிலே கூட சிலரை பயன்படுத்துகிறாங்க. இவங்க வந்தால் பிறகு என்ஐஏ, இடி பல விஷயங்கள் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஒரு பெரிய சண்டை போடுறீங்க அப்படின்னா அதற்கேற்றார் போல் நீங்கள் பவராக இருக்குமானவா?
ம்.
ஏன் கெஜ்ரிவால் மாட்டினார்? யோக்கியர் தானே,
ம். இல்ல, அதுதான் நான் அடுத்த கேள்வி கேட்க வந்தேன்.
ஏன் மாட்டினார்?
திரு கெஜ்ரிவால் அவர்களை வந்து மொத்த கட்சியுமே வந்து குற்றவாளி அப்படின்ற மாதிரி சேர்த்திருக்காங்க இல்லையா? அதே போல ஒருவேளை தமிழ்நாட்டிலும் நடக்கலாமா அப்படின்ற இத கேள்விகளை வந்து பல பேர் எடுத்து வைக்கிறாங்க. ஒருவேளை அப்படி இது ஒருவேளை நிரூபிக்கப்பட்டால் senthil balaji மட்டும் அஃபெக்ட் ஆவாரா, இல்ல மொத்த கட்சியுமே சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
யூகங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது.
ம்.
வழக்கு விசாரணையின் போல கிடைக்கிற தகவல்கள், அந்த அதிகாரிகளோ மற்றவர்களோ சொல்லுகின்ற சாட்சியங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் தான் அதை நோக்கி நகரும்.
ம். ம்.
மதுபான கொள்கைன்றது கொள்கை முடிவு.
ம்.
கொள்கை முடிவை அந்த கட்சியில் இருக்க எல்லாமே எடுத்தாங்க, இவரும் சேர்ந்து எடுத்தான்றதுனால தான் கட்சியும் சேர்த்து ஆக்குறாங்க.
ம்.
ஆனால் அதான் ஃபஸ்ட் டைம் இந்திய வரலாற்றில் ஒரு கட்சி மேலேயே இது பண்ணது.
ம். ம்.
அப்போது இங்கே வந்து அந்த மாதிரி வருமானம் அது நான் சொல்ல முடியாது, தெரியாது.
ம்.
நம்ம நாட்டில் எனக்கு என்னென்னு சொல்ல முடியாது.
ம்.
இந்த ப்ராசஸ் எப்படி போகுது, இதில் எவ்வளோ ஜென்ரேட் 1000 கோடின்னு இதில் மட்டும் சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டிலிங்கு கம்பெனி இவங்க இது இன்னும் எவ்வளோ இது இப்போ 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் வசூல் பண்ணதில் எவ்வளோ தொகை இதாக இருக்குது, அப்புறம் பில்லு, இந்த பில்லுக்கான அந்த முறைகேடுகள், இந்த மாதிரி பல விஷயங்களில் எவ்வளோ பணம் ஜென்ரேட் ஆச்சு, அந்த பணம் எங்கே போச்சு, இது எல்லாமே இப்போ யூகம்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
ஒரு நாளைக்கு 1 கோடி, அப்போ ஒரு மாதம் 30 கோடி, ஒரு வருஷத்துக்கு 360 கோடி, அப்போ இந்த பணம் வந்து எங்கே போச்சு அப்படின்னா அவங்க தரப்புல இருந்து அப்போ சொல்கிறாருல senthil balaji சட்டப்படி சந்திப்போன்னு, இது எல்லாமே யூகங்க.
ம்.
யூகங்கள் அடிப்படையில் இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்தந்த கொள்கையில் நாங்கள் இவங்களை எதிர்க்கிறோம், அதனால் இவங்க பண்ணுறாங்கன்னு.
ம். பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. ம்.
அப்போ கோர்ட்டு என்ன பண்ணோம், இங்கே வந்து இந்த கொள்கை இந்த இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தேவை பேப்பர்ஸ், ஆதாரங்கள்.
ம்.
அப்போ ஆதாரங்கள் இருக்கா, குற்றவாளி ஓகே. கோர்ட்டு ஒன்றும் இடி சொல்கிறதெல்லாம் கேட்கலையா, இடியை வச்சு செஞ்சதெல்லாம் இருக்கே.
ம்.
இப்போ ஓகான்னு ஒருத்தர் வந்திருக்காரு, இடியை வச்சு செய்கிறாரு.
ம்.
உன் இஷ்டத்துக்கு நீ நினைக்கிறதெல்லாம் நீ போடுறதான் எஃப்ஐஆர் நினச்சிட்டுலாம் இங்கே வந்து பண்ணாத, ஒழுங்காக இது பண்ணு, பிஎம்எல் ஆக்ட் இருக்குன்றதை அந்த பவர் இஷ்டத்துக்கு பயன்படுத்தாதெல்லாம் கூட ஒரு 2-3 மாதம் முன்னாடி அதில் தான் மணிஷ் சிசோடியா விடுதலை பண்ணது வேற ஒரு கேஸில் அந்த இது சொன்னாங்க.
ம். ம், ம்.
மணிஷ் சிசோடியா இத்தனை வருஷம் நீ எதுக்கு வச்சிருக்க, சார்ஜ் ஷீட் போட்டல. சட்டம் வந்து என்னன்னா சார்ஜ் ஷீட் போடுற வரைக்கும் தான். ஏன்னா இவர் வெளியே விட்டால் சாட்சிகளை கலைப்பார். அதுமாதிரி சார்ஜ் ஷீட் போட்டால் பிறகு நீங்கள் இவரை வெளியே விடலாம், அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் பிஎம்எல் ஆக்டில் அதுவும் கிடையாது. சார்ஜ் ஷீட் போட்டாலும் கூட விட வேணாம்னு வைக்கலாம், 2 வருஷம் அப்படி வைக்கலாம். இன்னும் இருக்காங்க, 5 வருஷம் இருக்கலாம் இருக்காங்க.
ம்.
அப்போது இதில் வந்து நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டீங்கல்ல, சரி, அப்போ senthil balaji கேஸில் தான் கேட்டாங்க. இந்த சார்ஜ் ஷீட் போட்ட வழக்கு மூல வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அது நடக்கிற வரைக்கும் அது 10 வருஷம் நடக்குதுன்னா 10 வருஷம் உள்ளே இருக்கணுமா?
முடியாது.
எப்படி சரியாக இருக்கும்? பெயில் தான் வந்து உங்களுக்கு இது முன்னுரிமை, ஜெயிலுன்றது ஒரு இதுதான்.
எக்ஸெப்ஷனல்.
அப்போது நீங்கள் எப்படி இதுன்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் தான் senthil balaji ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.
ரிலீஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, இவர் ஜாமீன் விதிகளை மீறுவதாக இருந்தால் யார் வேணாலும் வந்து நீங்கள் வாங்க, நாங்கள் பரிசீலிப்போம்னாங்க.
ம்.
இப்போ அந்த வழக்கு ஜாமீன் விதிகளை மீறுறாங்க, அரசு ஊழியர்களே மிரட்டுறாங்க, சாட்சிகள் அதிகமாக அரசு ஊழியர் இருக்காங்க, அதனால் இவர் ஜாமீன் விதிகளை மீறுறாருன்னு ஈடியும் சேர்ந்து இப்போ போயிருக்கு.
ம். ம்.
மற்றவர்களும் போயிருக்காங்க, ஈடியும் போயிருக்கு. அப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணுங்க, அமைச்சராக இருக்கணும்னு முடிவு பண்ணா நீங்கள் எப்படி வந்த அன்னைக்கே அமைச்சராக நீங்கள்?
ம்.
இப்போ நீங்கள் வந்து புகழ்மிக்க ஒரு செல்வாக்குள்ள நபராக இருக்கிறனால இங்கே பிரச்சனை இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் அமைச்சராக இருக்கணும்னு இருக்கணுமா வேணாவா முடிவு பண்ணி சொல்லுங்கன்ற அளவுக்கு போயிட்டாங்க.
ம்.
அப்போது நீங்கள் எதுவுமே கோர்ட்டு வந்து எப்படி பார்க்கணும்னா அதில் என்ன உண்மை இருக்குது. இப்போ இந்த இவர் சீமான் வீட்டில் போயிட்டு இன்ஸ்பெக்டரு கதவை தட்டி நம்ம ஏற்கனவே பேசணும், தகவலை சொல்லிட்டு வர சொல்லலாம்.
தள்ளினாரு.
ஆனால் அவர் எடுத்தோன்னே நெட்டி களை தள்ளி இது பண்ணி பண்ணால் போலீஸை பணி செய்ய விடாமல் தடுத்தார்னாங்க. ரெண்டாவது துப்பாக்கி வச்சுருந்தாரு, அது உரிமை இருந்தாலும் அதை அந்த பணிக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் போலீஸாரை தாக்க முயற்சி, பணி செய்ய விடாமல் தடுத்த முயற்சி, ஆயுத தடை சட்டம் எல்லாம் வச்சு ரைட் இருக்கா பேப்பர் ஒர்க்கு ரைட் ரிமாண்டு. நீங்கள் போய் எங்கே இதை இது பண்ணிக்கணும், விசாரணையில் தான் நீங்கள் இல்லைங்க பாருங்கள், இந்த விஷுவல் பாருங்கள், இந்த மாதிரி பண்ண மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் விசாரணையில் தான் நிரூபிக்க முடியும்.
ம்.
அதுக்கு அடுத்த கட்டமாக அந்த அதிகாரி தண்டனை வாங்கி கொடுத்து கூட நீங்கள் நினச்சா முடிவு பண்ணால் பண்ணலாம்.
ம்.
அத்துமீறலாம் நடந்திருக்காரு, வேணும்னு பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனால் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இது என்ன நீங்கள் பேப்பர் ஒர்க் கொடுக்குறீங்க என்ன இதுன்னு தான் பார்ப்பாங்க. அதை இப்போலாம் ஒரு கடி மேலே போய் போலீஸ் வரும்போது கீழே விழுந்தார், கை உடஞ்சிச்சு, காலம் அது கீழே ஒவ்வொரு குற்றவாளிக்கும் மாறுகால் மாறுகை உடையுது, அது எப்படின்னு தெரில.
காலோட
அதையும் ஏற்றி ரிமாண்ட் பண்ண தானே செய்கிறாங்க, யாரும் கேள்வி கேட்கல இது வரைக்கும்.
அத பற்றின விசாரணையும் போயிட்டு இருக்கு.
அதனால் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒர்க்கு, சாட்சிகள், அதுதான். அதனால் நீங்கள் அரசியல்லாம் வந்து அப்புறம்தான். அதனால் பழி வாங்குற முயற்சி இது பண்ணால் நீங்கள் இங்கே இவர் கூட லல்லு கூட இருந்தார், மாட்டு தீவன ஊழல் உள்ளே போயிட்டு வந்தார்.
ம். ம்.
அப்போ அவர் பழி வாங்குற முயற்சினா அவர் அதை பண்ணாமல் அவர் உள்ளத்துக்கு போடுவாங்க.
பண்ண மாட்டாங்க.
நீங்கள் முகாந்திரம் இருந்தால் தான் நடவடிக்கை வரும். ஏன்னா திமுக ஒன்றும் சாதாரணம் இல்லை, அவங்களுடைய சட்டக்குழு அதெல்லாம் செம வெயிட்டு. பார்த்தீங்களா senthil balaji வழக்கில்?
பார்த்துருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். எங்களுக்காக இவ்வளோ தூரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.